கர்த்தர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோடே வைக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்து நான்காம் வசனம். அப்படியிருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய நோக்கம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் தன்னை பற்றி இப்படியாக சொல்லுகிறார். தான் ஜீவனுடன் பிழைத்து இருப்பது கிறிஸ்துவுக்காகவே, மரித்தாலும் கிறிஸ்துவுக்காகவே என்று சொல்லுகிறார். தேகத்தை விட்டு கிறிஸ்துவுடனே இருக்க எனக்கு மிகுந்த ஆசை உண்டு, அது அதிக நன்மையாகவும் இருக்கும். அப்படியிருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம் என்கிறார். அதாவது தேவனுடைய வார்த்தையை அறிவிப்பதற்கும் அன்றைக்கிருந்த அனைத்து திருச்சபைகளின் விசுவாசிகளின் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதுமே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய மனபாரமாக இருந்தது. தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் முக்கியம், என்னை குறித்து யோசிப்பது அல்ல. கர்த்தர் எனக்காக வைத்திருக்கும் திட்டங்களையும் நோக்கங்களையும் நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமாகும் என்று பவுல் சொல்லுகிறார். தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவதுதான் தன்னுடைய மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையின் போராட்டங்களில் மிகவும் வேதனைப்பட்டு கவலையுடன் இருக்கக்கூடும். இந்த வாழ்க்கையே போதும் என்ற மனதுடன் இருக்கலாம். பவுல் சொல்லுகிறது போல, நான் சரீரத்தை விட்டு போகவே விரும்புகிறேன், ஆனாலும் தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் தன்னுடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறபடியே நாமும் தேவனுக்கென்று ஜீவிப்போமாக. கர்த்தருடைய கரங்களில் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து அவருடைய ஊழியங்களை நிறைவேற்றுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கென்று வாழ்ந்து உம்முடைய நோக்கங்களை திட்டங்களை நிறைவேற்ற எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.